Hi friends, welcome to my channel. இருக்கும்போது அதோட அருமை தெரியாது, அது இல்லாதப்ப தான் நமக்கு அதோட அருமை தெரியும். இது என்னோடய அம்மா வீடு, ஒரு சின்ன கிராமம். இப்போ கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிடுச்சு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எதுவும் பெருசாக டெவலப்மெண்ட்லாம் இல்லை. நெட்வொர்க் இருக்காது, எந்த கடையுமே இருக்காது. ஒரு சின்ன பொருள் வாங்கணுன்னா கூட நாங்கள் வந்து சிதம்பரம் தான் போகணும். எங்கள் வீட்லேருந்து சிதம்பரம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் அங்கே இருந்த டைம், அதாவது நாங்கள் அப்படின்னா நானும் என்னோடய தம்பியும் அங்கே இருக்கும்போதெல்லாம் அந்த பிளேஸோட நெகட்டிவ் திங்ஸை மட்டும்தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி புலம்பிக்கிட்டே இருப்போம். என்னடா இது, இவ்வளோ தூரம் சைக்கிளில் ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக இருக்கே. எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்கூலுக்கு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புவோம். சைக்கிளில் போயிட்டு ஒரு இடத்துல சைக்கிள் நிறுத்திட்டு அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ் பிடிச்சி அங்கே இறங்கி அங்கேருந்து நடந்து ஸ்கூலுக்கு போவோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் கிளம்பி ஈவினிங் வந்துட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த டைம் தான் வீட்டுக்கு வருவோம். புலம்பிக்கிட்டே இருப்போம். அங்கே என்னென்ன விஷயம் இல்லையோ அதை நினச்சி தான் புலம்புவோம். ஆனால் இன்றைக்கி கல்யாணம் ஆகி ஒரு டென் இயர்ஸ் கழித்து அம்மா வீட்டுக்கு போகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஒரு ஸ்வர்க்கத்துக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ வந்து நான் ஃபீல் பண்ணுறேன், அங்கே இருக்கிற பாசிட்டிவ் திங்ஸ் எல்லாம் நம்ம யோசிச்சே பார்த்ததில்லையே இங்கே இருக்கிறப்போ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ மூலயமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் அந்த சுச்சுவேஷனில் ஹாப்பியாக இருங்க. இருக்கிற, அதாவது உங்களுக்கு கிடைக்கிற விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்காம போகிறப்போ தான் அதோட அருமை உங்களுக்கு தெரியும். ஸோ எப்பயுமே சந்தோஷமாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. அதுக்காக இப்போ நாங்கள் இருக்கிற லைஃப்பை வந்து ஒரு ஹெக்டிக்கான லைஃபு பிடிக்கல அப்படின்னு சொல்ல வரல, எனக்கு அதுவும் பிடிச்சிருக்கு. ஆனாலும் இப்போ இங்கே இருக்கும்போது எவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிது. ஒரு சின்ன கீரை கூட எங்கள் வீட்டு பக்கத்துலேயே மரத்துலேயே எடுத்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம். எங்களால் அதெல்லாம் இப்போ வாங்க முடியல அவ்வளோ ஈஸியாக. கா கடையில் போய் காசு கொடுத்தா கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதில்ல. காய்கறியாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டில் கொடுப்பாங்க, அதை அப்படியே செய்வோம், அப்படியே சாப்பிடுவோம். எதுக்காகவும் ரொம்ப கவலைப்பட்டதில்லை. பால் கூட ஃப்ரெஷ்ஷாக காலையில் அங்கே கறந்து கொடுக்குறது தான் எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிடுவோம். இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் இருக்கும். அங்கே லைஃபே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ரொம்ப நிதானமாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் யோசித்து பார்த்தா போகிற ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்திருக்கலாமே அப்படின்னு இப்போ நான் வருத்தப்படுறேன்.
அதனால நான் என் மனசில் முடிவு பண்ண விஷயம் இதுதான். நம்ம எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் அந்த சுச்சுவேஷனை கொடுத்த கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கணும். அந்த சுச்சுவேஷனில் நம்ம ஹாப்பியாக இருக்கணும். எந்த இடத்துல இருந்தாலும் இல்லாததை பற்றி புலம்பக்கூடாது அப்படின்னு நான் வந்து இத்தனை வயசு கழித்து எனக்கு இப்போ தான் புரியுது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்கிற விஷயத்துக்கு thanks சொல்லுங்கள். லைஃப் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே மாறும். நான் இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிற விஷயம் ஒன்று ஒன்றுத்துக்கும் thanks சொல்ல ஆரம்பித்து கொஞ்சம் மாதத்துலேயே என் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருக்குது. இல்லாததை பற்றி நினைக்கிறப்ப தான் ரொம்ப கவலையாக இருக்கும். ஸோ நம்ம அதை நினைக்காம இருக்கிறத பற்றி சந்தோஷப்படும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லதே நடக்கும். நான் சொன்ன மெசேஜ் பிடிச்சிருந்து இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.